மேற்கு பார்க்க வீடு கட்டினா சரி இருக்காதுன்னு நான் சொல்லவே இல்லைங்களே, சொல்லவே கிடையாது. அதாவது வந்து ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஃப்ளாட் இருக்குது, நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இப்படி ஒரு ஃப்ளாட் இருக்குது, ஒரு 60க்கு 40 ஃப்ளாட்டுன்னே வச்சுக்கோங்க. இது 60க்கு 40 ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டு வந்து மேற்கு பார்த்த ஃப்ளாட்டுன்னே வச்சுக்கோங்க. மேற்கு பார்த்த ஃப்ளாட்டுனா ஒரு ரோட்டுக்கு மேற்கு பக்கம் ரோடு இருந்தால் தான் அது மேற்கு பார்த்த ஃப்ளாட்டு. இது ரோடு. இது 60க்கு 40. திசைகளை இங்கே போட்டுறோம் பார்த்துக்குங்க. வடக்கு, தெற்கு, கிழக்கு, இது மேற்கு. ஓகேங்களா? உங்கள் ஃப்ளாட் ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நீங்கள் மேற்கு பார்த்து மட்டும்தான் வீடு கட்ட முடியுமா சொல்லுங்க? இந்த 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 ஃப்ளாட்டுக்குள்ள மேற்கு பார்த்து மட்டும்தான் வீடு கட்ட முடியுமா? இப்போ அடுத்தது ஒரு ஃப்ளாட் இருக்குதுங்க. இது அடுத்தது ஒரு ஃப்ளாட் இருக்குது. இது உங்களுது. இங்கே ஒரு ஃப்ளாட், இங்கேயும் ஒரு ஃப்ளாட் இருக்குது. இப்போ இந்த இடத்த மேற்கு பார்த்தா நம்ம வீடு கட்ட முடியும். வடக்கு பார்த்து வீடு கட்டுறதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்குதுங்க ஐயா. அப்போ இந்த இடத்த நீங்கள் மேற்கு பார்த்தா வடக்கு பார்த்தான்னு நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ண முடியும்? டைரக்ஷனை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். அப்போ அந்த இடத்துல போய் ஒரு திசை காட்டும் கருவி இப்படி ரவுண்டாக வைங்க. அப்படி வைக்கிறப்ப இந்த முள் வந்து இப்படி காட்டும். இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்குன்னு இப்படி காட்டுச்சுன்னா நேராக வடக்கு பார்த்து வீடு கட்டலாம், மேற்கு பார்த்தும் வீடு கட்டலாம். உங்களோட ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலைமையில் இருந்தா நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் கிழக்கு பார்த்த ஃப்ளாட் ஆகாது, மேற்கு பார்த்த ஃப்ளாட் ஆகாது, தெற்கு பார்த்த ஃப்ளாட் ஆகாது, வடக்கு பார்த்த ஃப்ளாட் ஆகாதுன்னா ஜோதிடத்தையும் தாண்டி வாஸ்துவையும் தாண்டி அந்த திசைக்குண்டான கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் வலுவான நிலையில இருந்துட்டான்னா அந்த திசையை பார்த்து நீங்க வீடு கட்டலாங்க. இப்ப மேற்கு பார்த்து அப்படின்னா மேற்கு யார் இருக்காங்க நவகிரகத்துல? சனி பகவான். அப்ப உங்களுடைய ஜாதகத்துல சனி நல்ல யோகியாகவோ சனி இல்ல நல்ல வலுத்து இருந்துட்டா நீங்க தாராளமா இப்படி எல்லாம் ஒரு இடம் இருந்தா நீங்க மேற்கு பார்த்து வீடு கட்டிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இதெல்லாம் பார்க்கவே தேவையில்லை. இதையெல்லாம் ஜோதிடத்தையும் வாஸ்துவையும் பல விஷயத்தை தாண்டி நம்ம அட்வான்ஸ்ங்கிறாங்க பாத்தீங்களா, இது அட்வான்ஸ் லெவல்ல நம்ம பேசக்கூடிய விஷயம்.